எட்டு வயது சிறுமி ஒருவர் மெடிக்கலுக்கு தயங்கியபடி வந்தார். கடைக்காரரை அங்கிள் என்று அழைத்தார். ஆனால் வேறு ஒருவருடன் பேசிக்கொண்டிருந்த கடைக்காரர் இரண்டாவது குரலுக்கு என்ன வேண்டும் என்று மெதுவாக கேட்டார். அப்போது என்னோட அண்ணனுக்கு உடம்பு சரியில்லை, மருந்து தாங்க என்று அழுது கொண்டே கேட்டார். அதற்கு பிரிஸ்கிரிப்ஷன் கொடுமா தருகின்றேன் என்று கேட்டார். அவர் கேட்டது புரியாமல் நின்ற சிறுமி தன்னிடம் இருந்த உண்டியலை நீட்டி, இதில் உள்ள காசுக்கு தாங்க, பத்தலனா வீட்டுக்கு போய் எடுத்து வருகின்றேன், மருந்தை மட்டும் தாங்க அங்கிள் என்றார். பின்னர் மருந்து பெயரை சொல்லுமா தருகின்றேன் என்று கடைக்காரர் கேட்டார். கேட்டதும் அந்த சிறுமி அழ ஆரம்பித்து விட்டார். கடைக்காரர் சரிமா அழாதே என்று மருந்து பெயரை கூற சொன்னார். அந்த சிறுமியோ யோசித்து யோசித்து மெரிக்கில் என்று கூறியது. கடைக்காரருக்கு புரியவில்லை. அப்படி எந்த மருந்தும் இல்லையேமா என்று கேட்டார். மெரிக்கில் தான் அங்கிள் டாக்டர் சொன்னாரு, அது இருந்தால்தான் என் அண்ணன் பிழைப்பானாம் என்று அழுது கொண்டே கூறியது. அப்போது கடைக்காரருடன் பேசிக்கொண்டிருந்த நபர் அழாதே பாப்பா என்று அருகில் வந்தார். உன் வீட்டிற்கு அழைத்து செல், டாக்டரிடம் பேசி நான் மருந்தை நான் வாங்கி தருகின்றேன் என்று கூறினார். உடனே அந்த நபரை அழைத்து கொண்டு வீட்டிற்கு சென்றது. அங்கு சிறுமியின் பெற்றோரை சந்தித்து விசாரித்தார் அந்த நபர். தனது மகனுடைய இதயத்தில் ஐந்து அடைப்பு இருப்பதாகவும் அதை சரி செய்ய வேண்டும் என்றால் லட்சக்கணக்கில் செலவாகும் என்றும் டாக்டர் கூறிவிட்டார் என்றும் அழுது கொண்டே கூறினார். அப்போது நானும் டாக்டர் தான், பிரபலமான மருத்துவமனையில் இதய சிகிச்சை நிபுணராக இருக்கின்றேன் என்று கூறியுள்ளார். பின்னர் சிறுவனின் அறுவை சிகிச்சையை நான் பார்த்து கொள்கின்றேன் என்றும் செலவு முழுவதையும் நான் பார்த்து கொள்கின்றேன் என்றும் கூறி சிறுவனை அழைத்து சென்றார். அறுவை சிகிச்சையை வெற்றிகரமாக முடித்து சிறுவனையும் அந்த டாக்டர் காப்பாற்றினார். அப்போது கடவுள் போன்று என் பிள்ளையை காப்பாற்றினீர்கள் என்று பெற்றோர்கள் நன்றி தெரிவித்தனர். ஆனால் அது என்னால் இல்லை, உங்களுடைய மகள்தான் காரணம். ஏதாவது மிரிக்கிள் நடந்தால்தான் பிழைப்பான் என்று டாக்டர் கூறியதை மருந்து என்று நினைத்து கொண்டு மெடிக்கலில் கேட்டார். அவளுடைய அன்புதான் என்னை உதவ வைத்தது. யாருக்கு என்ன செய்ய வேண்டும் என்பது இறைவனுக்கு தெரியும் என்று கூறிவிட்டு அந்த டாக்டர் அங்கிருந்து சென்று விட்டார். இந்த வீடியோ வந்து ஒரு வேறு லெவல் இன்ஃபர்மேஷனாக இருக்குது. இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக வந்து ஒரு அருமையான ஒரு பதிவும் தான் நினைக்கிறேன். இந்த பதிவு பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்கள் இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிஞ்ச அளவுக்கு இந்த பதிவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.